ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த திருப்பதி லட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நான் பேசுகிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த திருப்பதி லட்டு பற்றி அவங்க பேசுகிறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலாக அது அரசியல், ரொம்ப பெரிய அரசியலாக்க பார்க்குறாங்க. இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் மறக்கடித்து இந்த பிரச்சனைக்குள்ளே எல்லா மக்களையும் கொண்டு வந்து அதை பேச வைக்கிறதுக்கு எல்லாம் என்னென்ன வகையான விஷயங்களை செய்யணுமோ அது எல்லாமே செய்கிறாங்க. இப்போ திருப்பதியில், திருப்பதிங்கிற பாருங்க, ஆந்திர பிரதேஷ் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், இதுக்கு முன்னாடி நடிகர், இப்போ அரசியல்வாதி, இப்போது அதுக்கப்புறம் டெப்டி சீஃப் மினிஸ்டரு, சினிமாவில் பண்ணுறதெல்லாம் பண்ண பார்க்குறாரு. ஸ்டண்ட்டு விஷயங்கள் நிறைய பண்ணுறாப்படி. சரியா? இதெல்லாம் பிஜேபி போட்டு கொடுத்த ஸ்கெட்சோ இல்லை மறைமுக திட்டமோ என்னன்னு தெரியல. இதை எதை நோக்கி கொண்டு போவாங்கன்னு தெரியல. ஆந்திரா ஃபுல்லாகவே நீ பிஜேபி கண்ட்ரோல் எடுத்துக்கும் போல் இருக்குது. நீ ஆந்திரா வரைக்கும் இப்போ வந்துட்டாங்க பிஜேபி. நீ அடுத்து தமிழ்நாட்டில் இனி என்னென்ன கலகம், என்னென்ன பிரச்சனைகளை எதை எதை எப்படி உருவாக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு வழிவகைகள் நிறையா இருக்குது. எதிர்கட்சிகளும் சரி, அதுக்கு சின்ன சின்ன சிறு கட்சிகள் துணை நிற்கும் போல் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க போல் இருக்குது. ஒரே இந்தியா ஒரே கட்சி பிஜேபி அந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க. அது வேணால் தெளிவாக தெரியுது. இதுக்கு நீங்கள் யாரும் யாரும் ஆதரிக்காதீங்க. இது மிலிட்ரி ஆட்சியோட மோசமாக கொண்டு போக போகிறாங்க. இதெல்லாம் ஒரு சோத்துக்கு ஒரு பானைக்கு ஒரு சோத்து பதம் போல் பின்னாடி வர பிரச்சனைக்கு இது வந்து ஒரு ஒரு அறிகுறி தான் போல் நடக்கிற விஷயங்கள். மக்கள் ஒன்றிணைவோம், தடுப்போம் பிஜேபியை. பாய்.